கையை விடு ராஜேஷ். ராஜேஷ், எங்க எங்க போயிட்டு இருக்கோம் சொல்லு. உன்னதான் கேக்குறேன். என்ன பண்றேன்னு தெரிஞ்சுதான் பண்றியா? ராஜேஷ், இப்ப இங்க எதுக்கு போயிட்டு இருக்கோம்? ஃபர்ஸ்ட் சொல்லு ராஜேஷ், இங்க எதுக்கு கூட்டிட்டு போற? ராஜேஷ், உன்னதான் கேக்குறேன், எங்க போயிட்டு இருக்கோம்? ராஜேஷ் விடு. ராஜேஷ் சொல்லு, எங்க தான் போயிட்டு இருக்கோம்? எங்க கூட்டிட்டு போற என்ன? விடு, விடுன்னு சொல்றல்ல, விடு ராஜேஷ், என்ன விடு, கைய விடு, என்னால வர முடியாது. எங்க கூட்டிட்டு போற?
ஏ ஏ வா வாடி.
எங்க போயிட்டு இருக்க நீ? விடு ராஜேஷ், விடுன்னு சொல்றல்ல. எங்க கூட்டிட்டு போறேன்னு கேக்குறேன்ல. என்ன விடு ராஜேஷ், கை வலிக்குது ராஜேஷ், விடு. எங்க இழுத்துட்டு போற? விடுன்னு சொல்றல்ல, முதல்ல கைய விடு. விடுங்கன்னு சொல்றல்ல. உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், எங்க அழைச்சிட்டு போயிட்டு இருக்க? எங்க போயிட்டு இருக்கேன்னு சொல்லு
என்னடி? நாம வாழ போற இடத்துக்கு தான் உன்னை அழைச்சிட்டு போயிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதை வந்துரு.
ராஜேஷ்.
ஹேய், நான் தானே உனக்கு உலகம்? ஆ? அப்ப இனிமே நான் வாழ போற இடம் தாண்டி உனக்கு உலகம், புரியுதுல? வா.
ஐயோ நான் ராஜேஷ், விடு, விடுன்னு சொல்றேன், விடுன்னு சொல்றேன்ல, விடு, விடுங்கிறல்ல. எங்க போயிட்டு இருக்க
எட்ரி எட்ரி மாலைய எடுங்கிறல. திமிரு இதுக்கு தானடி, இதுக்கு தானே எல்லா ஃப்ராட் வேலையும் பண்ண. அப்பவே சொன்ன, கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமா இருக்காது, நரகமாயிடும்னு. கேட்கலல்ல? வா, நரகம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன், வாடி.
ராஜேஷ்? ராஜேஷ், ராஜேஷ் விடுங்க, கைய விடுன்னு சொல்றல்ல. எல்லாரும் பாக்குறாங்க, அசிங்கமா இருக்கு, கைய விடு. விடு. என்ன?
வாடா.
எங்கடா இதுதான் நாங்க வாழ போற சொர்க்கமா?
இல்ல வா.
வாடி.
இங்கதான், இதே இடத்துலதான்.
என்னைக்கு நடந்தது? என்ன சொல்லின்னுக்கிற? போமா அந்த பக்கம்.
ஏ மையால் தான் சொல்றேன், நம்புமே.
ராஜேஷ்,
எந்த கல்யாணமா?
யாருக்கு தெரியும், பொண்ணு நல்லா தாங்க இது.
மாப்பிள்ள சோகாகிறாருப்பா.
நீ மாப்பிள்ளையே பாத்துன்னு உன் வீட்டுக்கார் வரட்டும் சொல்றேன்.
என்னது இது? பொண்ணை கூட்டியாராருல அவர்தான்.
வரட்டும் வரட்டும்.
இந்த பாரு, பொண்ணு மாப்பிள்ளை வருது பாரு.
என்னப்பா புச்சா கல்யாணம் வந்திருக்கீங்களா? Welcome. வாம்மா தங்கச்சி வா, வெல்கம்மா. பீடியா ஏம்மா பீடி பார்த்தா?
என்னடி பாக்குற? போ, வலது காலை எடுத்து வச்சு உள்ள போ. நீ நினைச்ச மாதிரி நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ போற அரண்மனை இதுதான்.
சிதம்பரத்தோட சொத்தும் பங்களாவும் உனக்கு வெறும் கனவு தாண்டி. உனக்கு நான் தானே வேணும். நீ என்ன தானே காதலிக்கிற, சொத்தை காதலிக்கலையே. எப்படி? பியூர் லவ், தெய்வீக காதல், எதையும் எதிர்பார்க்காத காதல். வா, சந்தோஷமா வாழலாம். வாடி.
இந்த வீட்டில் எப்படி மச்சான்?
டேய், இனிமே நீ என்னை பார்க்க வர வேண்டாம். அண்ணன் அண்ணி எவ்வளோ சொல்லியும் கேட்காம நான் பண்ண தப்புக்கு இதுதான்டா எனக்கு தண்டனை. நீ கிளம்பு.
இல்லை மச்சான், நான் என்ன மச்சான்
டேய், நான் சொல்கிறேன்ல, கிளம்பு. பைடா.
பைடா.
டேய், உள்ளவா.
வேற ஏதாவது ஹெல்ப் பண்ணா சொல்லுப்பா. டே போங்கம்மா, டே போங்க, டே போங்க. ஐயா ஐயா ஐயா,
பாத்தியா என்ன சீனை போடுது பாத்தியா?
என்னம்மா என்ன மிளகா சாப்பிட்றியா? வேணாம்மா, சரி போ. ஆ கதவு எங்கே போச்சு? ஐயா ஆ ஆ போங்க, சொன்னா கேளு, போ.
இந்த பாரு ரமேஷ், தட்டினா தாராந்துருவ, ஒழுங்கா போயிரு.
வந்துருவாங்க காலங்காத்தால, போ போ.
ஆ போறாங்க போறாங்க.
நீ தேடிக்கிட்டது வாழ்க்கை இல்லை, நரகம். ஏண்டா இப்படி ஒரு வாழ்க்கையை நாம தேடிக்கிட்டோன்னு நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நினச்சி நினச்சி துடிக்கணும். துடிப்ப, துடிச்சு துடிச்சு அழுவடி. எனக்கு இனிமே எதுவும் இல்லை, எல்லாத்தையும் நீ அழிச்சிட்ட, எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் தெரிஞ்சும் யார் எப்படி போனா என்னன்னு கல்யாணத்தை நிறுத்தி என் குடும்பத்தை அவமானப்படுத்தி என் பெரியப்பாவை அசிங்கப்படுத்தி நீ சாதிஷ்ட மட்டும் நினச்சிடாத. தப்பு பண்ணிட்ட, பெரிய தப்பு பண்ணிட்ட. வாழ்க்கையில் நீ செய்யக்கூடாத தப்பு பண்ணிட்ட. இனிமே எனக்குன்னு எதுவும் இல்லை. இது எல்லாத்துக்கு அப்புறம் நான் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், உன்னை அணு அணுவா துடிக்க வைக்கணும். என்னை அழிச்சு என் வாழ்க்கையை பலி கொடுத்தாவது உன்னை நான் பழி வாங்குவேன். நீ இனிமே நிம்மதியாகவே வாழ முடியாது. தேவைப்பட்டா நான் செத்து கூட உன்னை பழி வாங்குவேன். பயப்படாத, நான் சாகுற வரைக்கும் உன் கூட தான் இருப்பேன். ஒன்றா இருக்கலாம், ஆனால் ஒரு ஒரு நிமிஷம் கூட உனக்கு நான் புருஷனாக இருக்க மாட்டேன். இங்கே மல்லிகா மட்டும்தான் இருக்கா. சுடுகாடு போகிற வரைக்கும் அவ மட்டும்தான் இருப்பா. நீ என்ன பண்ணியும் எனக்குள்ள வர முடியாது. Best of luck.
அநேகமா மரம் கழண்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன ஃப்ரெண்டு, என்னாச்சு உனக்கு? ஏம்பா நாயுடு, முட்டாளிக்கு இது முன்னாடி இது மாதிரி ஆயிருக்குதா?
இல்லை இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அப்படியா? ஏ ஃப்ரெண்டு, இங்க பாருப்பா. ஃப்ரெண்டு, உன்னதான். நான் யாருன்னு தெரியுதா? ஏய் உன்னதான்பா. என்னையா சிச்சிங்கனே அழுவுற? இது வேறயா? ஐயா ஏம்பா நடராஜா, சிச்சினே அழுவுறதெல்லாம் ரொம்ப பழைய ஸ்டைலு. சும்மா சவுண்டு கொடுத்து டென்ஷன்லாம் பண்ணாத. கம்னரியா, எல்லாம் சரியா போடும்.
என்னயா நாயுடு, என்ன நட்ராஜன் பைத்தியம் ஆயிட்டானான்னு ஆடிட்டர்கிட்ட கேட்குறியா? எனக்கு என்ன மரம் காண்டிச்சா? நான் பைத்தியம் ஆறுதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமா? ஆ, அவ்வளோ சந்தோஷமா?
அப்படிலாம் இல்லை சார், ஒரு சின்ன டவுட்டு வந்தது.
நான் கூட அப்படிதான் சார் நினைச்சேன்.
ஏன் சொல்ல மாட்டீங்க? ஏன் சொல்ல மாட்டீங்க? என் நிலைமை அப்படி ஆகிப்போச்சு. ஆ, லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டே ஆறேன்ல. இத்தனோண்டு பொண்ணுக்கிட்ட தோத்து போயிட்டேன்ல நான். என்ன ஹைட்டியா இருப்பாவோ? 4 அடி இருப்பாளா? மேக்சிமம் 4.5 அடி இருப்பாளா? குள்ளியாவோ என்ன மாதிரி கிரிமினலா பிரெயினை யூஸ் பண்ணி என்னையே கவுத்துட்டா. ஆ, அத்தனை பேருக்கும் டாட்டா காட்டாலே ஆவோ. புச்சாலி தான் ஆவோ. ரியலி ரொம்ப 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 புச்சாலி ஆவோ. என் தலையெழுத்து இத்தனை வருஷமா பிளான் பண்ணி நல்லவன் மாதிரி Drama போட்டு சென்டிமெண்ட் Drama ஆடி கிரிமினலா பிரெயினை யூஸ் பண்ணி சேர்த்து வச்ச அத்தனை சொத்தையும் ஒரே நிமிஷத்துல ஆட்டையை போட்டால ஆட்டையை போட்டால வா.
எப்படி சார் சொத்து எப்படி உங்க கையை விட்டு போகுங்கிறீங்க? எல்லா சொத்தும் உங்க பேர்லயும் பினாமி பேர்லயும் தானே இருக்கு, அப்புறம் எப்படி கைவிட்டு போகும்?
சே, என்ன சார் ஆயிட்டுறா நீங்க? அறிவில கேள்வி கேட்குறீங்க. என்னதான் சொத்து அத்தனையும் என் பேர்ல இருந்தாலும் அந்த கைஷட மாலத்தி வயத்துல பிறக்க போற குரங்கு தானே. லீகலி என்னுடைய கிராண்ட் சைல்டு. நான் சம்பாதிச்ச சொத்து அத்தனை அதுக்கு தானே போய் சேரும்.
ஆமா சார், நீங்க சொல்றதும் சரிதான் சார்.
என்ன நீ எப்ப பாரு ஒன்று சிரிக்கிற, இல்லைன்னா அழுவுற. இது ஜெயிலே பரவாயில்லையா?
டேய், ஏன் என் பிள்ளைய மட்டும் கவுக்கல, என் குடும்பம் என் பரம்பரையே கவுத்துட்டா. ஆசை ஆசையா நான் தவம் இருந்து வரம் வாங்கி ராஜா மாதிரி ஒரு புள்ளைய பெத்து அவனை தாங்கி தாங்கி வளர்த்து கடைசியில ஒரு பிசாசு கிட்ட அவனை பறி கொடுத்துட்டேனே, ஒரு பிசாசு கிட்ட அவனை பறி கொடுத்துட்டேன்.
யோ நிறுத்தியா, சும்மா சிரிச்சுன்னுக்கிற, இல்லைன்னா அழுவுற. என்ன அந்த பொண்ணை போட்டு தள்ளணுமா?
சார், பஞ்சவர்ணம் சொல்றது கரெக்ட் சார். உங்க பையனையும் சொத்தையும் காப்பாத்தணும்னா அந்த மாலதியை போட்டு தள்ளுறதுல தப்பே இல்லை சார். பஞ்சவர்ணம், அந்த மாலதியை போட்டு தள்ளிட்டு நீ ஜெயிலுக்கு போயிடு.
சார், இவங்க ரெண்டு பேரும் சொல்றது கரெக்ட் சார். அந்த மாலதியை போட்டு தள்ளிடுங்க சார். இல்லைன்னு வச்சீங்க இப்படி சிரிச்சு சிரிச்சு பைத்தியமாய் செத்தே போயிடுவீங்க.
நாயுடுவோடு சேர்ந்து மொத்த பசங்களும் முட்டா பசங்களாயிட்டீங்களா? என்ன சார் நீங்க? இப்பதான் கல்யாணம் நடந்திருக்கு, கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லாம அந்த பொண்ணு கழுத்துல என் பையன் தாலி கட்டிட்டான்னு ஊருக்கு மட்டும் இல்ல போலீஸுக்கும் தெரியும். இப்ப அவளை போட்டு தள்ளனா என் புள்ள ராஜேஷ் மேல கொலை கேஸ் வந்து அவனை உள்ள வச்சு பின்னு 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 அவன் வாழ்க்கையை நாசமாக்கிட மாட்டாங்க. அறிவு கெட்டத்தனமா பேசுறீங்க.
ஐயோ, அப்படி ஒரு டேஞ்சர் இருக்கா? நான் யோசிக்காம சொல்லிட்டேன் சார். அப்ப நான் வேண்டாம் சார்.
ஆமா இல்ல சார், இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கிறத நான் யோசிக்கவே இல்லை சார்.
நீங்களும் அவன மாதிரியே முட்டாளா இருக்கீங்களே. ஆடிட்டர், நாம ஆடுறது 2020 கிரிக்கெட் மேட்ச் இல்ல, செஸ்ஸு. அதுக்கு மூளை அபரிமிதமாக தேவை. யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு மூவையும் பிரில்லியண்ட்டாக தான் பண்ணணும். ஏன்னா அந்த மாலதியும் என்ன மாதிரி கிரிமினல் மூளையோட பிறந்தவோ. விடமாட்டேன் அவளை, விடவே மாட்டேன் சார் அவளை. ஆந்திரா போலீஸ் தூக்கிட்டு போய் இடம் மாற்றி இடம் மாற்றி என்னை ரூமில் போட்டு இருட்டு ரூமில் வச்சு அடி அடி அடின்னு பின்னி எடுத்தாங்க. அப்போ கூட உடம்பு தான் வலிச்சுது, மனசு வலிக்கல. ஆனால் இப்போ மனசும் வலிக்குது. அந்த வலி என்னன்றது அந்த மாலதிக்கும் தெரியணும். அவ அந்த வலியை அனுபவிக்கணும். அனுபவிப்பா, அனுபவிக்க வைப்பேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.